இந்த வயசுதா பட்டணத்தில் யமன், யம தர்மன், யம தர்ம ராஜன், யம நேத்திரன் என்று பெயர் பெற்று சீரம் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். அப்படி இருக்க இந்த உயிர் எப்படி எடுக்க வேண்டும் என்று சித்திரகுப்தனுக்கு தெரியும். டேய் சித்திரகுப்தா,
ஐயா பிரபு,
டேய் சிரிக்காதே, சிந்திக்க வேண்டிய டைம் இது. டேய்
சொல்லுங்க பிரபு.
சித்திரகுப்தா, இப்போ நாம் எங்கே வந்திருக்கிறோம்?
ஆ, எங்க வந்திருக்கோம்? என்ன ஊரு? சால ஊரா?
சாலையூர்,
ஆமா, சால ஊருக்கு வந்துக்கிறோம்.
சாலையூரா? அப்படியா?
ஆ,
எதற்காக வந்திருக்கிறோம்?
மயிறு புடக்காத வந்துக்கிறோம்.
ஏய்
கொரோனா உயிரை வந்திருக்கிறோம்.
ஓ,
கொரோனா வர்றது.
கொரோனா விடுறதுக்கு கொரோனாக்கு தான் லீவ் விட்டாங்க.
ஏய், அதெல்லாம் விடுத்து விட்டு இப்போது என்ன செய்ய வேண்டும்?
ஆ, வெற்றி. என்ன செய்ய வேண்டும்?
உயிரை பிடிக்க வேண்டும்.
ஆமா,
யாரால் உயிரை பிடிக்க வேண்டும்? எப்படி?
எப்படி பிடிக்கணும்? நீங்க தான் பிடிக்கணும்.
நீரை பார்த்து சொல்.
ஓஹோ, இன்றைய தினத்தில் யாரு உயிரை எடுக்கணும்னு சொல்றீங்களா?
யார் உயிரை எடுக்க வேண்டும்?
ஓ, ஆஹா,
அவன் உயிரை எடுத்தாதான் ஈசனுடைய எனக்கு இட்ட ஆணை.
அப்படியா?
ஆமாம்.
சரி பாக்குறேன்.
ஏய், எடுத்த உயிர், எடுக்காத உயிர், பிறந்த உயிர், பிறக்காத உயிர், இறந்த உயிர், இறக்காத உயிர், மொத்தம் ஐயா கணக்கு
ஓ,
சீக்கிரம் சொல்.
ரொம்ப அர்ஜென்ட் படாது, இரு
உயிர் எடுத்தால்தான் என் உச்சித்தலை குளிரும்.
வந்தவங்க யாரு, போனவங்க யாரு, செத்தவங்க யாரு, போயிட்டவங்க யாரு, மொத்தம் எழுதி சொல்றா ஐயா.
இரு. இல்ல கணக்கு டெய்லி நான் கணக்கு எழுதுறேன். பாட்டு வந்து சொல்லு சொல்லுனாக்கா நான் இரு, நானா கம்ப்யூட்டர் நானா
யார் யார் வந்துக்கிறாங்க சொல்றான்.
ஏய்
டேய், ஆமா,
டக் டக் டக்குன்னு சொல்றதுக்கா? மொத்த கணக்கு போட்டு வைக்கணும். மொத்தம் எழுத்து வரதான் உங்களுக்கு.
வச்ச தேங்காய் திருவிடுங்க.
ஆமா. ஆ, பருப்பு
ஏய் சித்திரகுப்தா,
பருப்பு. ஆ, மகா பருப்பு. ஓ,
ஏய் நான் உன்னுடைய பிரபு.
ஆமா, நீ என் பருப்பு தான்.
ஏய்
ஓ, சொல்லுகிறேன் ஐயா.
ஏய்
இவன் என்ன பண்றான் தெரியுமா?
ஏய்
அவன் பொண்டாட்டி தாலி அறுக்குறான்.
ஏய்,
பொண்டாட்டி தாலி அறுத்து அதை வச்சு குடிக்கிறான்.
என்ன உலகத்தில் இப்படி இருக்கிறார்களா?
ஆமா, சும்மா அடி எனக்கு தெரியுமா இருக்குது.
ஏய்
ஆமா ஐயா, யாரு தெரியுமா?
ஏய்
இது வேற சிந்த ஏத்திட்டு இருக்கிறாங்க. ஐயா, குடிகார காண்டிப்பேன்.
ஏய், குடிகார காண்டிபன் அவன் எப்படி இருந்தாலும் சரி, அவன் உயிரை பிடித்து விடுகிறேன்.
புறப்படு.
சும்மா ஆட்டி கிடக்காத. ஓ, நீதான் புச்சாரணும். எப்ப போலாம்?
நான் பிடிக்கின்றேன், புறப்படு.
ம், நமது ஆயுதத்தை ரெடி பண்ணிவிட்டேன்.
ஒரு அவுத்து அவுத்து. ஏய் ஏய் ஏய், அது யார் அவன் வயில பலாப்பழம் கடை வச்சுக்கிறான்? ஏய்
டேய் யாரா அவன் தேவடியா பையன் ஓரம் போடா.
ஏய், பார்த்தா பலாப்பழம் கடை வச்சிருவான். அவனை தூக்கி போட்டு உடச்சிடுவேன் எல்லாத்தையும். யாரா அவன்? ஏய்
டேய் அது டேய் அட பாய் பலா பயமா அது.
ஆ ஏய் ஏய்
டேய் அது ஒரு வாத்தியம்டா.
டேய் லவடிக்கா டின்னு.
ஏய், யாரா அவன்? ஏய், இவன் யாரா பொட்டி கடை வச்சுக்கிறான் வயில?
வீர்றது
டேய் டேய் புரிஞ்சியா அது?
டேய், பொட்டி கடை பையன், பொட்டி கடை தானே?
ஹார்மோன் பெட்டிடா பாவி.
ஓ,
ஆறு மாதம் குட்டி.
அந்த சரக்கு இதுல ஊத்திட்டு போறடா. டேய் ராஜா தொலை போற.
ஏ தெரி தெரி
டேய் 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 போய் தொலை போற. டேய் டேய் இதுல ஊத்தாதடா.
ஐயோ, அதெல்லாம் தீர்த்த மாதிரியா?
பொட்டி கடை தானே இது?
டேய் ஏற்கனவே படியில் நெஞ்சு போய் தொலை போற.
ஏண்டா டேய்
ஆன்ஸ் ஆன்ஸ் வச்சுக்கிறேன்,
யாரு?
ஆச்சா
பொட்டி கடை வச்சுக்கிறேன்.
டேய் பெட்டி கடை ஆன்சம்
அது சரி, போலீஸ்கார புடிச்சு போடுவாங்க முதல்ல.
ஆ,
பீடியும் சிகரெட் மாதிரின்னு பார்த்தேன். போடா போலாம்.
தெய்வமே, நம்ம சிங்காரி சரக்கே நல்ல சரக்கே, சும்மா கும்மனு யாரு கிக்கு எனக்கு. சிங்காரி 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 சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்மனு யாரு கிக்கு எனக்கு. அது தெரிஞ்ச தம்பியே, ஊத்திக்கிட்ட நீயே, தெரிஞ்ச தம்பியே, ஊத்திக்கிட்ட நீயே, குதிரை மேல ஏறி போய் வாங்க போற நீயே. ஏய், ஒரு எஜமா வந்து நிக்கிறேன், உனக்கு எம்மா ஜனா விட்டு இருந்தா. ஏய் போடா.
டேய் ஐயா போட்டா தள்ளிட்டு போறடா கீழே.
ஏய் ஆடுறாவா? ஏய் போடா.
ஐயா போண்டா எப்ப சுட்டது அது?
ஏய் ஏய் ஏய், தெய்வமே, தெய்வம், குல தெய்வம்.
ஐயா போண்டாமா?
மொத்த லாக்டவுன்ல உன்னை வச்சு மூடிட்டு இருந்தானுங்களே.
டேய் குழந்தை சும்மா அடிக்காதடா பாவி.
லாக்டவுன்ல உன்னை வச்சு மூடிட்டு இருந்தாங்களே.
ஐயோ
கொரோனா வந்து செத்துனால செத்துட்டு இருப்பேன். உன்னை குடிக்காத.
டேய் டேய்
டேய் நிஜமா சொல்றேன். டேய் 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 உன் தெய்வத்தை மிக்சில் போட்டு ஆச்சு குட்ரா நல்லா இருப்பேன்.
தெய்வமே தெய்வமே என் தெய்வமே,
பாட்டிலோட மிக்சில் போட்டு ஆட்டுறா.
ஐயோ, தெய்வம்,
சரியா சாப்பிடுறான் பல்லாம். அடே அம்மா,
ஏய்
ஏய் செடியா நில்லு, செடி செடியா நில்றப்பா.
தெய்வம், கண் கண்ட தெய்வம்.
ம்
யார் அவன்? பலாப்பழக்காரா பட்டி வச்சுக்கிறியா?
டேய் பலா பையன் ஏன் அங்க இருக்கிற பொட்டி கடை விட்டு வந்து பலா பையன் தெரியல பாருங்க.
ஓ ஓ,
முச்சுட்டா கண்ணு மண் தெரியலன்றத கெட்ட காமிக்கிறான் பாரு.
ஏய், வட்டி பெட்டி வச்சுக்கிறேன்.
டேய் டேய் டேய்
தீப்பெட்டி.
டேய், ஒன்னும் வயசு வித்தியாசமே இல்லையா?
என்ன என்ன ஏய்
அட பாவி, பெருமிஞ்சனும் மதிப்பேடா புஷ்டா.
குடிச்சிட்டுன்னு வச்சுக்கா, குடிக்காத முன்ன போயிருந்த உம்மால குடிச்சிட்டுன்னு வச்சுக்கா, அம்மா ஏய் பத்து பேருக்கு சமானம் பாக்குறியா?
யார் எங்கம்மா வந்தாரியா? டேய் டேய் யாரோ டேய், எங்க அம்மா வந்து நீ வரியா?
ஏய் உக்கால போய் தாள் விட்டு போடும், மீசாங்கையிலே அடிச்சு போடுவேன்.
டேய், பெருமிஞ்சனும் யோசனை பண்ணி பேசுடா.
நீ வச்சிருக்க இந்த பிள்ளைங்க, இந்த சின்ன பையன் வச்சுன்னு இருக்க மாட்டான்.
ஓ அப்படியா? நான் சின்ன பையன் தான்.
இங்க யாரோ நிக்கிறாங்களே. ஆ வணக்கம்பா.
வணம்பா வணம்பா,
பீடி வச்சுங்கிறியா, வத்தி பட்டி வச்சுக்கிறியா?
என் கடையில எதுவுமே கிடையாதுப்பா.
இதெல்லாம் மாத்தனிலாம் நாட்டுக்கு ஏன்டா பாரமா இருக்குதா?
என் கடையில அது கிடையாது.
அம்மால சத்தியமா தண்ணி மாட்டு ஊத்திடுவேன் நான். ஓ தெய்வம் படிக்குதா?
பல பழம் இருக்காது பாரு.
நான் பலா பழ கடையா?
ஓ
ஓ வத்தி படிக்குதா?
வத்தி போட்டி இல்லப்பா, உக்காதாங்குது உள்ள.
ஆ என் அக்கால
உக்காத நான் ரெண்டு மாசமா வச்சுக்கலாம்.
என் அக்கால நீயே வச்சுக்கோ.
ஏய்
குருவே, இவன் பூலோகத்தில் செய்யக்கூடிய அக்கிரமத்தை பாரு.
ஏய் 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 தெய்வம்
கொஞ்சமா நெஞ்சமா? ஓ, கொஞ்ச நேரம் வாரம் இல்ல, அவன் என்னதான் பண்றான்னு பாக்கலாம்.
தெய்வம் இருப்பது எங்கே?
எங்கே?
அது எங்கே? வேறெங்கே? தெய்வம் இருப்பது எங்கே? தெய்வமே வா தெய்வமே, என் கட்டின பொண்டாட்டி கூட விட்டுடுவேன், உன்னை விடவே மாட்டேன் தெய்வமே.
ஓ, தெய்வத்தை நல்லா பக்கத்துல பொண்டாட்டி மாதிரி தான் உட்கார வச்சுக்கிறேன். டேய், சும்மா எரியுது பாடுறா, நாளைக்கு வச்சு ஹவுஸ் வைடா.
அப்படியே குச்சி சாவ போறடா நீ நீ டேய், அப்படியே குச்சி போத ஓவராரு சாவும் போற.
டேய், உள்ள போய் வெயில் ஏறி போதா?
யார் சொன்னா குடியும் குத்தனமா இருக்கணும்.
அது சரி.
ஆன்ஸ் போடுறான் பாரு, அவனும் சிகரெட் பிடிக்கிறவனும் சரக்கு அடிக்கிறவனும் நூறு வருஷம் நல்லா இருப்பானுங்க.
ஆமா. ம் ஆ ம் ஏண்டா எப்பா?
இந்த ஆன்ஸ் போடாதவன், சிகரெட் பிடிக்காதவன், குடிக்காதவன், இவனுங்கெல்லாம் முதல்ல ஹார்ட் அட்டாக்ல மேல போடுவான் தெரியுமா?
ஆ ஆ ஆ உங்க மூடி போதுறியே.
தெய்வமே, உன்னை வெறும் சரக்கா குடிக்க கூடாது.
ம் ம்
எப்படி குடிக்கணும் தெரியுமா? உன்னை குடிக்கிறேன்னா உன்னை பக்கத்துல சைடிஸ் வச்சுக்கணும்.
ம்
நீ கவலைப்படாத, நாங்கிறேன் நான் நாங்கிறேன் தெய்வமே.
ஐயா வா.
ஓய் தாத்தா, ஆ
டேய், அவரு குடிச்சாரியே இல்லை, ஏன்டா அந்த கரமாந்தத்தை அவராண்ட போய் காமிரு.
தாத்தா சொன்ன
டேய் பாவி,
டேய், அங்க சைடு சேர்ந்து
ஐயோ
டேய் யாரா செத்து பதினாறு நாள் ஒரு நல்ல மாதிரியா சொர்க்கத்துக்கு அனுப்ப ஏன்டா அங்க போய் உட்காந்து ஆயிவிட?
அதெல்லாம் கூட ஒண்ணு இல்லையா? இந்த தாத்தா நேத்து கனவுல வந்தாடியா நேத்து.
எப்படா என்ன சொன்ன வந்து?
எப்பா எப்பா என் ஊருக்கு ஆட்ட ஆட எனக்கு ஆட்ட ஆட வர போற, உனக்கு ஒரு கிலோ ஆப்பிள் வச்சிருப்பாங்க, என் போட்ட வேண்டாம் அதை எடுத்துக்குன்னு சொன்னாரு.
ஆ வர போற உன் ஸ்வீட்டு வந்துட்டியா?
அது எனக்கு சொல்லியிருக்கோம்.
வச்சாங்களா கேளா, ஆப்பிள் வச்சாங்களா கேளா, ஒன்னே ஒண்ணு வச்சுக்கிறேன்.
மைசூர் பாக்க என்ன வைக்கல? ஒன்னே ஒண்ணு வச்சுக்கிறாங்க, ஒரு கிலோ வைக்கலையா?
மோசம் பண்ணிட்டுக்கிறாங்க.
அது மட்டுமா சொன்னாரு, ஒரு சீப்பு வாழைப்பழம் வைக்கணும்னு சொன்னாங்க.
ஆ ஆ எத்தனை இதுப்பா?
வச்சாங்களா கேளா, ரெண்டு ரெண்டு வாழைப்பழம் வச்சுக்கிறாங்க.
அப்ப ஒரு சீப்பு ஒரு டசனு.
உள்ள வாஜரா உள்ள
அது மட்டும் கிடையாது, லட்டு ஒரு கிலோ, மைசூர் பாக்கு ஒரு கிலோ, ஜாங்கிரி ஒரு கிலோ.
ஆ லட்டு ஒரு கிலோ, ஒரு கிலோ. அப்புறமா ஏன்பா இந்த ஸ்வீட்டு சாலை ஆரம்பிக்க போறியா? கடை என்ன போட போறியா?
வச்சாங்களா கேளா,
ஏமா வைக்கல?
எல்லாத்துலயும் பாதி பாதி வச்சுக்கிறாங்க.
அரை கிலோ இருக்குதா எப்படியும் பாவி.
அது மட்டும் கிடையாது, டே பேரா என் போட்ட வண்ட திராட்சை வச்சிருப்பாங்க ரெண்டு கவர்ல, அது மொத்தம் உனக்கு தண்டான்னு சொன்னாரு.
ஆ ஆ ஆ
சொல்லுவாரு.
வச்சாங்களான்னு கேளா, எப்பா மொத்தம் பீஞ்சு போன திராட்சை வச்சு.
வச்சாங்களா? டேய் ஏமாத்திட்டு இருக்கிறாங்களா ஒண்ணு? டே அதான் ராத்திரி வந்து சொன்னாரா? வந்துருப்பாரு வந்துருப்பாரு.
நைட்டு சாப்பிடும் போது கூட டே பேரா ரசம் சோறு மட்டும் ஊத்தி தூண்டுறாரு.
ஆ
வந்து பார்த்தா எதுவுமே காணோமே.
அட பாவி,
என்ன பிரபு, இவன் இதுக்கு மேல விட்டு வச்சினா அவன் பொண்டாட்டி தாலி அறுப்பான், அவன் உன் பொண்டாட்டி தாலியும் அறுப்பான். ஓ
ஊரையே கெடுத்து விடுவான்.
ஆமா, இவனை விட்டு வைக்கலாம் நினைக்கிற, அவன் என்ன ஏதுன்னு கேளு போ.
ஆமாம், இவனை இப்படியே விட்டு வைக்கலாம். சிறுப்பாயனே
ஏமனுக்கே பாப்பான் போல பாடத்தை.
கண்டிப்பா கூடுவான் அவன்.
ஒரு யமன் வந்துக்கிறான், யமன் வந்துக்கிறதுல தெரியாது, ஏன் போடுறான் பாரு. ஏய்
செம்ம உலிக்கு கிடையாது, எனக்கு பெரிய பையன் கொஞ்சம் கூட சட்டை பண்ண மாட்டேங்கிறான்.
உன் அசலுக்கெல்லாம் உன் அதட்டலு உன் அரட்டலுக்கெல்லாம் இது பயப்படாது.
ஏய், அதுதான் வீட்டையும் நாட்டையும் எல்லாமே கெடுக்கிறது.
எவன் சொன்னா குடி நாட்டுக்கும் வீட்டுக்கும் நல்லது
நல்லது.
அப்படியா?
தெரியுமா?
ஆமா.
அப்படி நீயே சொல்லி சொல்வது.
இந்த பார், நான் புல்லா குடிப்பேன், நான் புல்லா குடிச்சிட்டு என் மொண்டாட்டி அடிப்பேன். என் மொண்டாட்டி ஒரு தெரு ஓடுவான், என் புள்ள ஒரு தெரு ஓடுவான், நான் ஒரு தெரு ஓடுவேன்.
ஏன்டா எப்பா
ஏன்னு கேளு, சும்மா தேர்த்துற மாதிரி ஜக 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 ஜகன்னு இருக்கேன் வீட்டு
ஏன்டா
ஆக மொத்தத்துல அக்கம் பக்கம் எதுவும் தூங்க கூடாது.
வாசல்ல.
ஆடா
அதே குடி இல்லாத மூட்டை போய்ப்பார். ஏன் இந்த வீடு மாதிரி ஆறு மணிக்கெல்லாம் பூட்டிட்டு போயிட்டு இருப்பான்.
எங்க எங்கடாப்பா?
ஏண்டா டேய், டேய் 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 யாரவா பகலெல்லாம் போய் வாய்க்காயத்துல உழைச்சிட்டு சாப்பிட்டு நிம்மதியா பத்து தூங்கிட்டு கூட கெடுக்கிறீங்க நீ.
என்ன
டேய் குடியார பசங்களா.
அட மாயோ,
அது மட்டும் இல்ல, முன்னெல்லாம் ஒரு குவார்டர் வெறும் நூத்தி நாற்பது ரூபாய், இப்ப நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்.
வா
ஆடா
அடடே அஞ்சு ரூபாய்
அந்த அஞ்சு ரூபாய் கம்சரி வாங்குறானுங்களே, எவங்க அம்மா தாலி எடுத்து நான் கொடுக்குது சொல்லு
உங்க அம்மா தாலியா இருக்கிறது, இவங்க அம்மா தாலி தான் இருக்கும்.
தெய்வமே.
ஏய்
அடுத்த ஆட்சி ரேஷன்
சரியா,
ஓய்
கார்டுல விட்டுறோம்.
நான் எங்கேயோ போன பைத்தியம் மாரி பேசுங்கிறேன், எவனோ வந்து நின்னுங்கிறான். யாரா அவன்?
ஏய், என்ன யாருன்னு தெரியவில்லையா?
யாரா நீ?
உனக்கு எப்படிடா தெரியும்?
ஆ
நீ தான் ஃபுல்லா போதையில இருக்கிறிய.
ஓ ஆ
ஏய், உன் உயிரை பிடிக்க வந்த யமன் நான்.
யாரா?
யமன்.
எவன்டா நீ?
யமனா நீயா?
ஆமாம் ஆமாம்.
யமனா நீ தான் யமன். எப்படி நம்ம ஆதார் கார்டு இருக்குதா?
ஆதார் கார்டா?
அது
அப்படி என்றால் அப்படி
டேய் ஓட்டை அடிக்குதா?
அது கேள்றா,
என்றால்
ஏரி வேலை ஏரி வேலை அட்டையா இருக்குதா?
அது கேள்றா, அது ரேஷன் அட்டை.
அப்படி என்றால் அப்படி என்றால்
ஏதா அதெல்லாம் தெரியாது.
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
டேய் அதெல்லாம் இல்லைன்னா நீ
பூலோகத்தில் எல்லாம் நீங்களே உருவாக்கி கொண்டது எது?
அதெல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோ, ஒருத்த நீ எமனே கிடையாது, தவிட மில்லாட்சி விடுவோம்.
ஐயா
என்னம்மா?
உயிரை பிடித்துக் கொள்வேன்.
ஐயா உங்க கிட்ட
இன்னும் கொஞ்ச நாள் பேசு.
ஆ
உன் டைம் இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கிறது.
ஆ
ஐயா ஐயா
உன் உயிரை பிடித்து செல்கிறேன்.
ஹலோ excuse me, come here.
ஐயா ஐயா உங்க கிட்ட இருந்தா அந்த ஆதார் அட்டை கொஞ்சம் காட்டிடுங்க.
ஏய்,
ஓ
அம்பா இப்படி வா,
அவன் தான் தெரியாது பேசுறான்.
ம், அவன் தெரியாதான் பேசுங்கிறான்.
இப்படி வா. நீ என் உயிர் இட்டு மொத்தம் வந்துக்கிற, உக்காரு வா.
ஆமா ம் உக்காரு.
ஏய், யார உட்கார சொல்ற?
உக்காரியா?
ஏ சித்திரகுப்தா,
உக்கார மச்சான். மச்சான்
சொல்லுங்க எஜமா. இருங்கள், உங்களுக்கு அடிபணிந்து தான் போகிறேன்.
ஏன்டா உட்கார்ற? ஏந்திரா.
நீங்க செய்யக்கூடிய வேலை நான் செய்கிறேன்.
டேய், நீங்க நாட்டுல இருக்கிற உயிர்கள்லாம் எத்தனை போறதுக்கு வந்துக்கிறீங்க.
ஆமா ஆமா சொல்லு.
நான் சொல்ற மாதிரி கேளுங்க. பெண்கள் எல்லாம் இட்டுன்னு போனோம்னு வச்சுக்கோ.
ம் ம் ம்
பெண்கள் அவங்கள இட்டு போறேன்னா ஒரு கிலோ எது ஒரு கிலோ அரிசி.
ம் ஒரு கிலோ யாருக்கு?
நான் சொல்றது ஒருத்த கேள்றா.
என்ன பார்த்தான்ற?
ஏய் நான் யார் தெரியுமா?
நான் யார் தெரியுமா? நான் யார் தெரியுமா?
மொத்த நான் யார் தெரியுமா?
நான் யார் தெரியுமா உனக்கு?
யார் நீ?
சித்திர குப்பத்தா, சித்திர குப்பத்தா.
என்னத்தா? சரி சரி.
ம் சரி,
ஒரு கிலோ அரிசி, ஒரு சவரம் வாங்கினா ஒரு சவரம் சொல்லு.
ஒரு சாரம் வேணா ஒரு சாரம் பிரி.
மொத்த பேர் ஏறி வேலை அட்டை கிட்டியை போட்டு கம்பெனி கம்பெனி விட்டு மொத்த பேர் மேல வந்துருவான் தெரியுமா?
ஆ மேல வந்துருங்க.
ஆமா, ஆம்பளைங்களா அறியாத பசங்க அறியாத பசங்களாம் வராங்க பாரு.
ம் ம்
ஒரு குவார்டர் வாங்கினா ஒரு குவார்டர் ஃப்ரீன்னு சொல்லு.
ம்
சும்மா மொத்த பேர ரயில் ஏறி மேல வந்துருவானுங்க.
டேய் ஆப்பர் கேக்குறே நீ?
என்ன?
இப்பதான்டா பொங்கல் ஆப்பரே முடிஞ்சுக்கு வந்துக்குதே என் டொங்கு.
ஓ, இப்ப அதுக்கு என்னட்டு மொத்தத்துக்கு வந்துக்கிறீங்க.
ஆமா, நான் உக்காந்து சிங்கிறேன் பாரு.
நான் உங்களுக்கெல்லாம் டேய்
ஐயா இவன் அலப்புற என்னால முடியல.
ஏய், ஆமாம்,
இவன் விட்டா இன்னைக்கெல்லாம் அழுது கிடப்பான் போலுக்குது.
ஏய் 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 ஏய்
இவன் அளப்புதான் இப்படித்தான்.
ஐயோ
சரி என்ன தாத்தா இவனியா
இவன் அளப்பது பத்தாது.
தாத்தாவை சும்மா ஏன்டா நோண்டி கிடக்குற வாடாங்க.
இவனா இவனா டேய் ஒரே அடி அடிச்சு போடணும்.
ஏய் அச்சோ
ஒருத்தனை யாவர பார்த்த பயங்கரமான ரவுடி.
யாரு?
நம்மால நான் பொட்ட ரவுடி தெரியுமா?
ஏய் ரவுடின்னு சொல்ற கரெக்டு தான்.
ஆ
வந்து பார்த்தா தெரியும். என் பக்கத்துல குஷ்டு மூஞ்சி நாய் நோக்கிங்கிறது இவரு ரவுடியம்.
டேய் குடிகாரன் ஒத்த குடிகாரன்டா டேய்.
ஏய் ஆ
சரியா வா வாடா.
ஐயா போங்க ஐயா. ஓ
யாரா அவன்? எம எம
ஏய்
நானா வரட்டான்.
எம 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 அந்த எம.
ஆ அதான் எங்க ஐயா பருப்பே போய் வாங்கள்.
ஏய்
டேய் வாடா.
ஏய் வாடா வா.
டேய் கோத்தப்பலால் நினைச்சு போடுவேன் நான்.
டேய் டேய் டேய்
பலால் பலால் அடி பண்றான் அவன்.
டேய் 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 டேய். என்னது இதா?
ஏய்,
முட்டை எடுத்து தாலி கட்டுற மாதிரி கட்டிக்குவான் போல இருக்குது அவன்.
என்னது அது காட்டியா?
இதை பிடித்தாய் இப்போதே இருந்து விடுவாய்.
ஆ அதை காட்டு பிடிச்சி பார்க்கலாம்.
இப்ப நீ புடிச்சுக்கிற, நீ எப்ப சாவ?
பேசுறதும் பேச எவ்வளவு பேச போற நீ?
ஐயா ஐயா
எவ்வளவு நேரம் பேச போற?
என்ன
நீங்க புடிச்சுக்கிறீங்களா? நீங்க சாக மாட்டீங்களா?
ஆ ஆ
டேய் இத பார்த்தா
நீங்க புடிச்சுக்கிறீங்களா? நீங்க சாக மாட்டீங்களா?
நான் சாக மாட்டேன்.
இத பார்த்தா எப்படி தெரியுமா இருக்குது?
ம்
இந்த பெண்கள்லாம் சிப்பிங்க அந்த மாதிரி கவுரு.
சத்தாண்டா எப்பா ஆடுங்க நீங்க ரெண்டு பேரும்.
சிப்பிங்க ஆட போறியா அதெல்லாம்?
சரியா இங்க வா.
ஏய்
நான் சுடுகாட்டுல இருந்து அப்படியே இருந்து வந்துட்டேன்.
யாரு?
ஏண்டா எப்பா
ஆ என்ன இது?
டேய்
என்னடா இது? டேய் என்ன இது?
இத கூட பார்த்து போய் கூட மாட்டேங்கிறான்
டேய்
அவனும் என்னதானே மிரட்டி கிடக்குறான்.
என்னெல்லாம் யாராலே ஆட்டம்ல அசகம்ல.
ஆமா நீ ஆட்டிக்குவ, நீ ஆசைக்குவ.
செத்தா ஐயா யார் தெரியுமா? உமால.
சித்திரகுப்தா, இனிமேல் இவனை விட்டு வைக்க கூடாது.
ஐயா கூடவே கூடாது.
சரியா சரிங்களா? நீ புது அம்மனா பழைய அம்மனா?
என்ன
புது அம்மனா
மறுபடியும் முதல்ல இருந்து வரானே,
என்னடா இவன் திரும்பி திரும்பி
இல்ல பழைய அம்மன் வச்சுக்க.
முதல்ல இருந்து வரானே.
டேய்
ஓ
இங்க வா. பழைய அம்மனா எருமையில வருவான். அது சாணி போட்டுனே வரும்.
இருமில்லையா?
வரத்துக்கு ரெண்டு மாசம் மூணு மாசம் ஆகும். நீ சர்ருன்னு வந்து நீ பழைய அம்மனா புது அம்மனா?
ஏய் சாணியை போட காணுமாடா. ஐயா ஐயா அவன்
ஏய், என் வாகனத்தை கையிலே விட்டு விட்டு வந்துட்டு வந்துவிட்டேனடா.
என்னப்பா வாகனத்துனா ஏரியில குளிக்க வச்சுட்டு வந்துக்கிறியா?
ஆமா.
ஏய் எங்க ஐயா மேயத்து கூட்டு வந்துக்கிறாரா.
ஏய் ஏ நீ கம்முனுரா டாபரே.
டாக்டர் பாரா.
டேய் சரி, இவனை இப்படியே விட்டு வைக்க கூடாது.
ஆ உடனே முடியாங்கடா போட போ தூக்கி போடா.
ஏய் ஏய்
ஐயா ஆ
ஏய் சித்திரகுப்தா, அவனை பிடித்து சென்று எண்ணெய் சட்டியில் போட்டு மடு.
என்ன சட்டியா?
ஆமா சரி,
ஐயா அவன் சைஸுக்கு என்ன சட்டியே இன்னும் ரெடி பண்ணவில்லை.
அப்படியா?
ஆமா.
சரி, அது போகட்டும்.
ஐயா.
ஓ ஏன் வந்துட்டான் பாரு.
அடுத்தது யார்?
செட்டி பிடி. டேய் வாடா உன்ன. ஐயா அந்த எண்ணெய் சட்டியில கொஞ்சம் ஒண்ணு கோட்டை ஊத்துவோன்னு கேக்குறான். டேய் நான் ஊத்துறேன் போடா. ஐயா பெரிய அண்டாவை செயல் செய்து அவனை போட்டு அமுக்கி அமுக்கி எடுத்து வருகிறேன்.
அமுக்கியடு. சரி டேய்.
ஓ.